இயக்குனர் கே ஜி பாலசுப்ரமணியம் இயக்கத்தில் எஸ் ஆர் பிரகாஷ் பாபு மற்றும் S R Prabhu of Potential Studios L L P தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் பிளாக். இதில் ஜீவா, பிரியா பவானி சங்கர், விவேக் பிரசன்னா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. சாம் சி எஸ் இந்த படத்திற்கு இசையமைத்திருக்காரு. பிளாக் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
Sir Jeeva sir Jeeva sir வந்து ஃபஸ்ட் டைம் போயிட்டு கதை சொல்லும்போது, அதுக்கு முன்னாடி நிறையா ஹீரோஸ் பார்த்தோம், எல்லாருமே பார்ப்போம். அப்புறம் ஃபஸ்ட் டைம் கேட்கும்போது அதான் இந்த கதையோட பெரிய ஒரு இது என்னென்னா, கேட்ட உடனே உங்களுக்கு அப்படியே பயங்கரமாக பிடிச்சி போயிடும். சூப்பராக இருக்குல்ல அந்த கதை, இது மாதிரி தான் ஒரு கதை பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. அப்புறம் ஒரு ஒன் வீக் டென் டேஸ்க்கு அப்புறம் இது இவ்வளோ கன்ஃபியூஷனாக இருக்குது, இது வந்து கமர்ஷியலாக எப்படி இருக்கும், இது இப்போ அதர் ஸ்டேட்ஸில் பிஸ்னஸ் வச்சுருக்க சில ஹீரோஸ்லாம் போகும்போது இது அதர் ஸ்டேட்டில் தமிழில் பார்ப்பாங்க, அதர் ஸ்டேட்டில் இது எப்படி இருக்கும் இப்படிங்கிற மாதிரிலாம் நிறையா கால்குலேஷன் பண்ணுவாங்க. என் ஃப்ரெண்டுகிட்ட ஒரு தரம் சொல்லுங்கள், இப்படி இங்கே ஒரு தரம் சொல்லுங்கள், கேட்போம், சஜஷன் செகண்ட் ஒப்பீனியன் கேட்கணும் அப்படி இப்படின்னு நிறையா அப்படியே போயிட்டே இருக்கும். ஜீவா சார் பொறுத்த வரைக்கும் ரொம்ப எப்படின்னா, கோகுல் சார் சொல்லும்போது லெஃப்ட் பிரெயின் அப்படின்னு சொன்னோன்னா அந்த மாதிரி ஜீவா சார் வந்து இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னு நினைக்கிறேன். அவருக்கு ஒரு இன்ஸ்டிங்க்ட்னா அதை ஃபிக்ஸ் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு செகண்ட் ஒப்பீனியன் இல்லை. எனக்கு அவர் கதை சொல்லி முடிச்சோன்னே எனக்கு பிடிச்சிருக்கு பண்ணலாம் அப்படின்னாரு. சரி கட்டசிக்காக பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ நம்ம சொல்கிறது தானே அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் சைன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லும்போது தான் ஓகே இவர் சைன் பண்ணிட்டாருன்னா அப்போ கண்டிப்பாக பண்ணுறாரு போல இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு வந்து தோணுச்சு. அதுக்கப்புறம் யார்கிட்டையும் செகண்ட் ஒப்பீனியன் கேட்குறேன், என் ஃப்ரெண்டுகிட்ட கதை சொல்லுங்கள், மேனேஜர்கிட்ட சொல்லுங்கள், இல்லை வந்து இந்த மாதிரி வெல்விஷர் இருக்கார், அந்த மாதிரி எங்கேயுமே கதை செகண்ட் டைம் சொன்னதில்லை. ஒரே டைம் தான். அதான் நான் சொல்கிறேன் இன்ஸ்டிங்க்ட். அவர் ஒரு கதையை ஒரு முடிவு பண்ணாருன்னா அதை பண்ணிடுறாரு அப்படிங்கிறது ரொம்ப அவர்கிட்ட ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்புறம் ஹீரோயின் பிரியா பவானி சங்கர் அவங்க வந்து என்ன சொல்கிறது, இந்த கதையில் அவங்களுக்கு பிலோ சார் சொன்ன மாதிரி தான், எனக்கு சயின்ஸ் ஃபிக்ஷன் எனக்கு பெரிய இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு பிலோ சார் எப்படி சொல்கிறாரோ அது மாதிரி தான் அவங்களுக்கும் அந்த ஒரு இது. அவங்க வந்து ஒரு தடவை கதை கேட்டாங்க, அப்புறம் வந்து கதையை படித்தாங்க, ஸ்கிரிப்ட் வாங்கி படிச்சுட்டும் வந்து இன்னும் எனக்கு புரியல அப்படின்னாங்க. சரி இன்னும் படம் தாங்க பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோம். அப்புறம் அவங்க வந்து ஒரு கட்ஸ் தான் அவங்களுக்கு, பிரபு சார் இருக்கார், கண்டிப்பாக வந்து நல்ல படம் தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த கட்ஸில் அவங்க வந்து உள்ளே வந்துட்டாங்க. ஆனால் படத்தை வந்து ரொம்ப ஒரு அழகாக்குன ஒரு இது அவங்களுடைய இது. நிச்சயமாக வந்து யாரையும் மிஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். அப்படி மிஸ் பண்ணியிருந்தா நான் மறுபடியும் அடுத்த ஃபங்க்ஷனில் சொல்லிடுறேன். எல்லாருக்கும் நன்றி, thank you.
Black படம் ட்ரெய்லர் வந்த உடனே நிறையா வந்த நிறையா கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, இது இந்த படத்தினுடைய ரீமேக், இல்லை இல்லை இந்த படத்தோட ரீமேக் அப்படின்னு நிறையா கமெண்ட்ஸ் வந்துருந்துருக்கும், வந்துகிட்டே இருந்துச்சு. இப்போ வரைக்கும் வந்துட்டுருக்கு. நிறைய பேர் சொன்னாங்க, என்னங்க ரீமேக் பண்ணுறீங்க, கிரெடிட் கூட தர மாட்டீங்களா அப்படின்லாம் கேட்டாங்க.
இது வரைக்கும் ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட படங்கள் பண்ணியாச்சு. ஆனால் எப்போவுமே ஒரு ஒரிஜினல் ஃபிலிம்ஸ் மட்டுமே பண்ணணும், ஒரு இங்கிருந்து இருக்கக்கூடிய கதைகள் மட்டுமே பண்ணணுங்கிற ஒரு ஒரு பாலிசியாகவே இருந்து ரொம்ப நாளாக வந்து ரீமேக் எவ்வளவோ வந்தாலும் பண்ணாமல் இருந்தோம். ஆனால் ஃபஸ்ட் டைம் இது வந்து ஆக்சுவலாக இது ஒரு ஆங்கில படத்துடைய ரீமேக் தான், முறையாக ரைட் வாங்கி பண்ணது. அது எந்த படங்கிறது ரிலீஸ்க்கு அப்புறம் அதை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பாலா பொறுத்தளவுக்கு இப்படிப்பட்ட ஒரு ஒரு கதையை ரொம்ப தெளிவாக பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து ஒரு முதல் படத்துலேயே அந்த கான்ஃபிடன்ஸை கொடுக்கக்கூடிய ஒருத்தராக பாலா இருந்தார். அந்த வகையில் ஸ்கிரிப்டை படித்தோன்னு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சது. எங்கள் எல்லாருக்குமே இந்த ஸ்கிரிப்டை எப்படி ஆடியன்ஸ்க்கு இது சரியாக எடுத்துகிட்டு போகிறது அப்படின்றப்போ ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு டீம், ஒரு புது இயக்குனர் வர்றப்போ அவரோட ஒர்க் பண்ண ஒரு செட் ஆஃப் டெக்னீஷியன்ஸ் இருப்பாங்க, க்ரூ இருப்பாங்க. அப்படி இல்லாமல் இதுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டான ஒரு க்ரூ வேணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஆல்ரெடி நாங்கள் ஒர்க் பண்ண எங்களோட ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு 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 புதுமுக இயக்குனரினுடைய அவருக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான ப்ரெஷரையும் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய வகையில் ஒரு டெக்னீஷியன்ஸ் க்ரூ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களோட கோ டு கேமராமேன் கோகுல் தான். அவர் வந்து அந்த வகையில் ரொம்ப அருமையாக அந்த டாஸ்க்கை புரிஞ்சுக்கிட்டு கூடவே சப்போர்ட்டிவாக அவங்களுக்கு என்ன வேணுமோ இதை சரியாக எடுத்துகிட்டு வரக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணி கொடுத்தாரு. அந்த வகையில் கோகுலுக்கு நன்றி. அண்டு இந்த கதையை சொல்லக்கூடிய இடம் அது வந்து மக்களுக்கு சரியாக புரியணுன்னா அதனுடைய அமைப்பு, அது எந்த மாதிரி இடத்துல நம்ம சொல்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் ஆர்ட் டைரக்டர் சதீஷ்குமார் அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அண்டு ஃபிலோ, இன் இன்றைய காலகட்டத்தில் ஒரு ஃபஸ்ட் எடிட்டர்னு சொன்ன உடனே வந்து பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஃபிலோ வந்து வளர்ந்துருக்கிறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்குது. அந்த வகையில் ஃபிலோ விட்ட இந்த கதை இருந்துச்சுன்னா இது நல்லபடியில் மக் மக்களுக்கு புரியுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிலோ கிட்ட வந்திருந்தோம். Thank you Philo, படம் நல்லா வந்திருக்கு. அண்டு மியூசிக், ஒரு த்ரில்லர் ஜானர் மக்களுக்கு எப்பவுமே உலகளாவிய அளவில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஜானர், ஒரு யூனிவர்சலாக ஒர்க்கு ஒர்க் ஆகக்கூடிய ஒரு ஜானர்னால் வந்து த்ரில்லர் ஜானர். அதுக்கு மிக முக்கியம் வந்து சவுண்ட். அந்த வகையில் சாம் எங்களுக்கு கைதி ரொம்ப சிறப்பாக பண்ணி கொடுத்துருந்தாரு. இந்த படம் அவருக்கு அவருமே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தார். இந்த மாதிரியான ஒரு நல்ல படத்தை எனக்கு கொடுத்ததுக்கு தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருந்தார். அவரால் இன்றைக்கும் இங்கே வர முடியல, அவருக்கும் நன்றி. ஸோ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு இதில் ஒர்க் பண்ணக்கூடிய மொத்த டீமும் முழுமையான ஒரு எஃபர்ட்டை கொடுத்துருக்காங்க. பாலா சொன்னாப்பில் நாங்கள் இந்த கதையை நிறைய பேருக்கு நாங்கள் இது சொன்னோம் அப்படின்னு சொல்லி, ஏன்னா ஏன்னா அவர் திரு ஜீவா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ஹார்ட்டட் ஃபில்மாக ட்ரை பண்ணிகிட்டு இருந்தார். அவர் இந்த மாதிரி படம் வந்து யோசிப்பாரா அப்படின்னு ஒரு சின்ன டவுட்ஃபுல்லாக இருந்தோம். பட் பரவாயில்ல, வித்தியாசமே இருக்குமே, அவர்கிட்ட சொல்லி பார்ப்போம், அட்லீஸ்ட் ஒரு ஒப்பீனியனாவது கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் தான் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட போனோம். பட் கதையை கேட்ட உடனே எந்த ஒரு இதுவும் இல்லாமல் எனக்கு இந்த ஜானர் ரொம்ப பிடிச்சிருக்கு, இதை வந்து நான் பண்ணுறேன்னு சொல்லி இமீடியட்டாக பண்ணார். அந்த வகையில் ஒரு புதுமுக இயக்குனரை நம்பி, அதுவும் இந்த மாதிரியான ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கதையை வந்து எடுத்துக்கிட்டு அதை அவர் வந்து நடிச்சு நடிக்கிறதுங்கிறது பெரிய விஷயம். ஸோ அந்த வகையில் திரு ஜியோ அவர்களுக்கு என்னுடைய நன்றி. அண்டு பிரியா அவங்க வந்து பாலா சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு கதையை கேட்டாங்க, அதுக்கப்புறம் வாங்கி படித்தாங்க, படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசினாங்க. அந்த மாதிரி கேட்டேன், படித்தேன், புரியல, சரி ஓகே உங்களை நம்பி வர்றேன், கரெக்டாக பார்த்துக்குங்க அப்படின்னாங்க. I think அவங்க நம்பிக்கை வீண் போகாத அளவுக்கு இந்த படம் நல்லா வந்திருக்குன்னு நம்புகிறேன். மற்ற வீடு வகையில் இந்த படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் நன்றி. படமாக வந்து நிச்சயமாக இந்த படம் வந்து படம் பார்த்து முடிச்சதுக்கப்புறம் எல்லாருமே வந்து பார்த்தோம், என்னடா எல்லாரும் வந்து புரியுமா புரியுமான்னு திரும்ப திரும்ப வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப குழப்பக்கூடிய படம் கிடையாது இந்த படம், நிச்சயமாக புரியும். ஆனால் படம் நாலு பேர் பார்த்துட்டு வரப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு டைமென்ஷனில் இந்த கதை வந்து இருக்கும். அந்த மாதிரியான ஒரு விதமான ஒரு ஒரு கதை. இந்த படத்துக்கு வந்து பிளாக்குங்கிற ஒரு நல்ல டைட்டில் அமைஞ்சது, ஒரு நல்ல ரிலீஸ் டேட் அமைஞ்சது. இது எல்லாமே வந்து ஒரு நல்ல விஷயமா பார்க்குறேன். I think எல்லாமே நல்ல விதமாக வந்திருக்கு. இந்த வகையில் இந்த படத்தில் ஒர்க் பண்ண இந்த படத்தினுடைய மொத்த டீமுக்கும் நான் சில பேர் ஆக்டர்ஸ் வந்து விவேக் அவரோட ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருந்தோம், சில இந்த படம் வந்து பண்ணியிருக்கோம். அண்ட் then மற்ற ஆர்டிஸ்ட் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நன்றி. அண்டு பொட்டன்ஷியல் ஸ்டுடியோஸ்னுடைய மொத்த குரூவுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.